இந்த செவ்வாயை பொறுத்தவரை வந்து செவ்வாய் தோஷம் பயப்பட வேண்டியது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டோம். அதே நேரத்துக்கு வந்து பத்திரிகையில் இப்போ வந்து ஹிந்துவில் வந்து அந்த கட்டிங் நான் தேடின நடுவில் கூட சொன்னேன். ஹிந்துவில் வந்து என்னென்னா, ஒரு பொண்ணுக்கு இருந்து ஒரு பையனுக்கு இல்லைன்னா, பையனுக்கு இருந்து பொண்ணுக்கு இல்லைன்னா வந்து குழந்தை உண்டாகிறது வந்து ஆர்ஹெச் ஃபேக்டரில் உண்டாயிடும். அப்போ அபார்ஷன் ஆகும், அந்த பெண் ஓவர் ப்ளீடிங் ஆகி இறந்து போக வாய்ப்பு இல்லைதான் ஒரு கருத்து இருந்தது. இப்போல்லாம் ஒரு இன்ஜெக்ஷன் போடுறாங்க, சரியாக போயிடுது. இதை நிறையா பேர்ட்ட நான் கேட்கும்போது ஆமான்னு ஒத்துக்கிட்டாங்க. நடுவில் நம்ம பார்க்குறோம், எத்தனை பேருக்கு செவ்வாய் தோஷம் வந்து செவ்வாய் தோஷம் இல்லாத பையனையும் கல்யாணம் பண்ணி, இல்லை செவ்வாய் தோஷம் பையனுக்கு வந்து பொண்ணு இல்லாத பொண்ணை கல்யாணம் பண்ணி நல்லா தான் இருக்கிறாங்க. கேட்டால் நல்லா இருக்கவங்களை பார்த்து ஒரு கருத்து சொல்லிடுவாங்க. என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இது பார்க்குது, இங்கே இருக்குது, இந்த நட்சத்திரத்துக்கு சமாதானம். இந்த ஜோதிடத்தில் சமாதானம் சொல்கிறதுக்கு நிறைய வழிமுறை இருக்குங்க. இப்போ நீங்களே மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா டாக்டர் சொல்கிறார், ஆப்ரேஷன் பண்ணால் அதோட சரியாக போயிடும் அப்படின்றவார். நீங்களாம் ஆப்ரேஷன் பண்ணிவிடுவீங்க. பண்ணதுக்கப்புறம் சொல்லுவாங்க, நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு கரெக்டாக பண்ணிட்டோம், உங்களுக்கு அந்த மருந்து செட் ஆகலை, உங்களுக்கு அது செட் ஆகலை அப்படிம்பாங்க. அதே மாதிரி தான் இப்போ நீங்கள் ஒரு ஃப்ரிட்ஜு வாங்குறீங்க, வாங்கினோன்னே அந்த ஃப்ரிட்ஜு வந்து ஒரு ஒரு மாதத்தில் கெட்டு போய்டுது. உடனே கம்பெனிக்காரர் வந்து பார்த்துட்டு எங்களோட டிஃபெக்ட் தான், நாங்கள் அதை எங்கள் மேலே தான் தப்புன்னு ஒத்துப்பாரு. உங்கள் வீட்டில் கரண்ட்டு கூட வந்தது, நீங்கள் திறந்து வச்சுருப்பீங்க, நீங்கள் சரியாக ஹேண்டில் பண்ணல, உங்கள் வீட்டில் எர்த் இல்லை, உங்கள் வீட்டில் ஒயரிங் சரியில்லை, உங்களுக்கு இப்படி வந்துச்சுன்னு உங்கள் மேலே தான் பழிய போடுவாங்க. அதே மாதிரி தான் இதுவுமே நடந்து முடிஞ்சதுக்கப்புறமா இதனால தான், இது பார்க்கறதுனால உங்களை ஒன்றும் பண்ணல, இல்லைன்னா நல்லாவே இருக்குன்னு வைங்களேன், இதனால தான் உங்களுக்கு கெடுதல் இப்படின்னு சொல்லி சமாதானம் சொல்லுவாங்க. இது மாதிரி விஷயங்கள் தான் நிறையா நடக்கும். அதனால் செவ்வாய் தோஷம் வந்து முதல்ல பயப்பட வேண்டிய விஷயமே இல்லைங்க. ஜாதகத்தில் வந்து மற்ற கிரகநிலைகள் இதெல்லாம் நல்லா இருந்தால் செவ்வாய் தோஷம் ஒன்றுமே பண்ணாது. வாரத்தில் வந்து செவ்வாய் நல்லா இல்லைன்னு செவ்வாய்க்கிழமை எடுத்துட முடியுமா? நம்ம திங்கக்கிழமைக்கு அப்புறம் புதன்கிழமைன்னு வைக்க முடியுமா? இல்லை கிரகத்தில் வேண்டாங்க ரொம்ப கெட்டவரை தள்ளி வச்சிடலான்னு சொல்ல முடியுமா? முடியவே முடியாது. செவ்வாய் ரொம்ப முக்கியம் உங்களுக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா. ஏன் அப்புறம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகனை போய் மெயினாக வழிபடுறாங்க சொல்லுங்க பார்ப்போம். அதனால் செவ்வாய் வந்து பயப்படக்கூடிய கிரகமே கிடையவே கிடையாது. ரொம்ப ஒரு அற்புதமான கிரகம். ஒரு ஜாதகத்தில் வந்து நிறைய பேர் கடகத்தில் வந்து செவ்வாய் நீச்சமான வீடே கட்ட முடியாதுன்றாங்க. செவ்வாய் மறைஞ்சிட்டா வீடே கட்ட முடியாது. எத்தனை பேருக்கு மேஷ லக்னத்துக்கு பன்னெண்டில் செவ்வாய் இருந்து அவங்க பத்து சொத்து வச்சுருக்கிறத என்னால் காமிக்க முடியும். ஆனால் அதை பயப்படக்கூடிய விஷயம் இல்லை. ஜோதிடம் வந்து எந்த இடத்துல எதை செய்யக்கூடாது, எந்த இடத்துல எதை செய்யலாம்னு தெரிஞ்சுக்கிறது. அதனால் நூறு பேர் சொல்கிற ஆலோசனை கரெக்டுன்னு சொல்ல மாட்டேன், நான் சொல்கிற ஆலோசனை கரெக்டுன்னு சொல்ல மாட்டேன். அவங்கவுங்களுடைய தலையெழுத்து அவங்கவுங்களுடைய நல்லா இருக்கும்போது அந்த ஆலோசனை சரியான விதத்தில் அவங்கள ரீச் ஆகும், அவங்க தப்பிச்சுப்பாங்க. இதுக்குத்தான் நம்ம கோயிலுக்கு போய் சுவாமியை வழிபடுறது. அதனால் செவ்வாய் தோஷம்னு வச்சு ஒரு ஜாதகத்தை ஒதுக்காதீங்க. நல்லா இப்போ அன்றைக்கி ஒருத்தர் என்கிட்ட சொல்கிறார் வந்து, இதை கூட நடுவில் சொன்னேன், நாம் ச இன்னொரு சேனலில் சொன்னேன். என்னென்னா